விநாயகர் புராணம் முகப்பு பிரம்மதேவன் காட்டிய வழியும் நைமிசாரண்ய வனமும் தொடர்ச்சி.
சூதமா முனிவர் புன்முறுவலுடன் நோக்கிக் கூறலானார். உன்னதமான தபஸ்விகளே! வித்து விதைக்காமல் அதன் பலன்களை அறுவடை செய்ய முடியாது. அதுபோல் வித்துக்கு வித்தான சிவபெருமானை மனதில் விதைத்துத் துதிக்காதவர் நல்வினைகளை அடைய மாட்டார்கள். தீவினைகளிலிருந்து விடுபடவும் மாட்டார்கள். நீங்களோ நடுநிலை பிறழாத நல்லறிவு வாய்ந்தவர்கள். கொடும் செயல் ஏதும் இல்லாதவர்கள். நாளுக்கு நாள் கொழுந்துவிட்டு எரிந்து பெருகிப் பிரகாசிக்கும் சிவபக்தியைக் கைக்கொண்டவர்கள். அதன் துணையால் எந்தக் காலத்திலும் மாறித் திரியாத மனோ உறுதியையும் அடைந்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நீங்களே என்னிடம் ஒன்றை விரும்பிக் கேட்கிறீர்கள் என்றால் அந்தக் கோரிக்கையை நான் குறைவின்றி நிறைவேற்றி வைக்க வேண்டும். நீங்கள் நல்ல குலாச்சார ஒழுக்கங்களோடு நல்ல புத்தி கூர்மையையும் கொண்டவர்கள். நல்ல தவ தானங்கள் இயற்றி உமையொரு பாகரான சிவபெருமானிடம் பக்தி என்கின்ற கப்பலில் ஏறியிருக்கிறீர்கள். அந்தக் கப்பலின் உதவியால் புராணம் என்கின்ற கடலில் உற்சாகமாகக் கடந்து செல்லாமலிருப்பீர்களா? சொந்தம் என்றும் விரோதம் என்றும் பாராமல் விருப்பு வெறுப்பு ஏதுமின்றி எந்த உயிர்களிடமும் கருணை கொள்ளும் தூய்மையான உள்ளம் படைத்தவர்கள். ஒரு காரியத்தை விரும்புவார்களானால் அது நிறைவேறி நற்பயனையே எல்லோருக்கும் தரும். அதுபோல்தான் நீங்களும் ஒன்றை விரும்பியிருக்கிறீர்கள். சிவபெருமானின் பக்தி ரசத்திலேயே ஊறித் திளைத்துப் போயிருக்கும் என்னிடம் நல்லதொரு விஷயத்தையே மதித்துக் கேட்டீர்கள். கரும்பு தின்பதற்குக் கூலியும் கொடுப்பது போல் புண்ணிய விஷயப் பயன்களையே சொல்ல விரும்புகிற எனக்கு மீண்டும் மீண்டும் அந்த விருப்பம் பெருகும்படியே நீங்கள் செய்கிறீர்கள். உங்கள் விருப்பம் நிறைவேறத் தக்கதாக ஒரு புராணம் இருக்கிறது. அதைச் சொல்வதற்கு முன்னால் அந்தப் புராணம் பிறந்த கதையைச் சொல்லுகிறேன், கேளுங்கள் என்று சூதமா முனிவர் கூறத் தொடங்கினார்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்கலாம். மீண்டும் சந்திப்போம்.